அது நடந்து விட்டால், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால், இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.
ஹலோ, கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைய ஐடி பொறுப்பாளர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது.
உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
பகுதி செயலாளர்கள், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் முன்னாடி வருமாறு அன்போடு மாவட்ட கழக செயலாளருடைய ஆணையின் அடிப்படையில் மாவட்டம் முழுவதும் பூத் கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அமைத்து முடிந்ததற்கு பிறகு எதிர்வர இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலில் எந்த வகையில் பூத் கமிட்டியில் நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பணியாற்ற வேண்டும் என்பதனை எடுத்துச் சொல்வதற்காகவும் விடியா திமுக அரசு பிரிவுடைய பொருளாளர் விஜயவேல் அவர்களும், தென்காசி மாவட்ட தகவல் தொழில்நுட்ப செயலாளர் திரு சி மதன் அவர்களும், தென்காசி வடக்கு மாவட்ட தகவல் பிரிவுடைய செயலாளர் அசோக்ராஜ் அவர்களும் ஆலோசனை வருவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நல்ல கூட்டத்தில் இவர்கள் வழங்குகின்ற ஆலோசனையை ஏற்று நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவருடைய ஆலோசனையை பெற்று எதிர்வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெற வேண்டும். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்கின்ற வகையில் நம்முடைய பணிகளெல்லாம் இருக்க வேண்டும். அதற்கு ஆதாரமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கின்ற அநியாயங்களை வருகின்றிருக்கின்ற மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய கழக நிர்வாகிகள், பேரூராட்சி நகர கழகத்துறை நிர்வாகிகள், முன்னாள் இன்னாள் மாவட்ட உறுப்பினர்கள், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள் அத்தனை பேரையும் மாவட்ட கழகத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றேன்.
பொதுச் செயலாளர், தமிழக முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆலோசனையின் பேரிலும் உத்தரவின் பேரிலும் இன்றைக்கு இங்கே நாம் பூத் கமிட்டியெல்லாம் அமைத்து அவர்களுக்கு அந்த பூத் கிளை கழகங்கள் அமைத்து அந்த கிளை கழகங்கள் ஒவ்வொரு இடத்திலும் 10லிருந்து 12 பூத்தாக பிரித்து அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பது விஷயமாக தலைமை கழகத்திலிருந்து பொதுச் செயலாளர் அவர்களால் இங்கே ஐடி விங்கிலிருந்து 3 பேரை நமக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். திருநெல்வேலி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் அருமை சகோதரர் விஜயவேல் அவர்களே, தென்காசி வடக்கு மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திரு மதன் அவர்களே, தென்காசி வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் அசோக்ராஜ் அவர்களே, இந்த 3 பேரும் ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு 12 பூத்துக்கு ஒரு சென்டர் அமைத்து அதில் நாம் ஏற்கனவே பூத்து கமிட்டியை பூத்து செயலாளர் அவர்களோட 9 பேர், 8 பேர், 9 பேர் வைத்து அமைத்திருக்கின்றோம். ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கள கூப்பிட்டு வச்சு அவர்களுக்கு அந்த பூத் 12 பூத்துனை 12 பூத்து அந்த ஏற்பாடு செய்து அவங்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த பூத்து கமிட்டி எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, பூத்து கமிட்டியில் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அங்கே அனுப்பியிருக்காங்க. அவங்க இங்கே உங்களுக்கு அந்த விளக்கமாக எல்லா நிகழ்வுகளையும் இங்கே விரிவாக உங்களுக்கு எடுத்துரைக்க இருக்கிறார்கள். இப்போ இன்னைக்கு இருக்கிற நம்ம காலகட்டம் என்ன அப்படின்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மாவுக்கு பிறந்தால் பல சோதனைகளை கடந்து எடப்பாடியார் அவர்கள் 4.5 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஒரு பொற்கால ஆட்சியை தமிழகத்திற்கு தந்திருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் ஒற்றை தலைமை வேண்டும், அப்பொழுதுதான் கட்சியை சிறப்பாக வழிநடத்த முடியும் என்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது அதிலும் அமோகமாக பொதுக்குழு உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டு அதிகமான வழக்குகளை சந்தித்து இன்றைக்கு எல்லா வழக்குகளுமே பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு செல்லும் என்கிற நிலை வந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு கட்சி எடப்பாடியார் அவர்களின் உத்தரவின் பேரில் நாமெல்லாம் உறுப்பினர்களை சேர்த்தோம். ஒவ்வொரு கிளை கழகத்திலிருந்து பேரூராட்சி, ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பகுதியில் இருக்கிற மாவட்ட நிர்வாகிகள்லாம் நீங்கள் கடுமையாக வேலை செஞ்சு 2 கோடிக்கு மேலே, 2 கோடியே 15 லட்சத்துக்கு மேலே உறுப்பினர்களை சேர்த்தோம். அந்த உறுப்பினர்களை சேர்த்து அதுக்கு பிறகு நம்ம பூத்து கமிட்டி போட்டோம். அப்பவும் ஒரு கமிட்டி போட்டோம். இப்போ பூத்து செயலாளர், ஒரு பூத்துக்கு ஒரு செயலாளர் போட்டு 9 பேர் அவங்களுக்கு துணையாக போட்டு வச்சிருக்கோம் மெம்பர்கள். இதெல்லாம் எதுக்காக எடப்பாடியார் அவர்கள் செய்துட்டு இருக்காங்கன்னாக்கி, இன்னைக்கு வர்ற நடப்பு காலத்துல என்ன நடந்துக்கிட்டு இருந்தா, திமுக வந்து நான் 200 இடத்த கண்டிப்பாக நான் பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இலவசங்களை எல்லாம் அள்ளி வீசி இன்னைக்கு உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வச்சு எல்லாருக்கும் விட்டு போனவங்க பூரா 1000 ரூபாய் கொடுக்க போறோம். அந்த 1000 ரூபாய் நம்பி தான் அவன் எலெக்ஷன் நிற்கான். ரெண்டாவது கூட்டணி பலம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை, சிறுபான்மை முஸ்லீம், கிறிஸ்டின் அப்படிங்கிற ஓட்டு நிலையாக இருக்கிறது காரணத்தினால நாங்கள் 200 இடத்த பிடிப்போங்கிற இருமாப்புல இன்னைக்கு அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அடுத்தவங்களுக்கு புதுசா விஜய் வந்திருக்காரு. விஜய் அவர் ரசிகரை வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு இருக்காரு. சீமான் ஒரு கரையில இப்படி இவ்வளவு எதிர்ப்புகளுக்கும் இடையில எல்லாரும் பேசுறது அண்ணா திமுக தான் பேசுறாங்க, எடப்பாடியார் தான் பேசுறாங்க. எல்லாருமே இந்த 4 பேருக்குமே எடப்பாடியார் வரக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்துலதான் எல்லாம் இருக்காங்க. இந்த ஒரு சூழ்நிலையில நம்ம கண்டிப்பாக ஆட்சியை பிடித்தாக வேண்டும். இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களால் இன்னைக்கு அதிகமான தொண்டர்களால் இன்னைக்கு நிறைந்து வலுவான ஒரு கட்சியாக, ஒரு அடிப்படை வசதி அடிப்படை இருக்கிற ஒரு கட்சியாக இன்னைக்கு நம்ம கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவாக இருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவார்கள். அதை கீழே இருந்து மேலே வரைக்கும் ஒரு வலுவான கட்டமைப்பு இருக்குங்கிறத எல்லா எதிர்கட்சி எல்லாருமே உணர்றாங்க. ஆனால் நாம் ஓட்டா மாத்தணும். இதை நம்ம ஓட்டா மாத்தணும். கீழே கட்சி இருக்கு, எல்லாம் இருக்கு, எம்ஜிஆர் தொண்டர்கள் இருக்காங்க, அம்மா தொண்டர்கள் இருக்காங்க. இன்னைக்கு கட்சியை வழி நடத்திக்கிட்டு இருக்க எடப்பாடியார் அவர்கள் சிறந்த ஆட்சிங்கிறதுனால பொதுமக்களோட ஆதரவு இருக்கு, எல்லாம் நமக்கு இருக்கு. இருந்தாலும் நாம வெற்றி பெறணும். இந்த தேர்தலை நம்ம விட்டாச்சுனாக்கி நம்ம ரொம்ப சங்கடப்படுறோம். அதனால இந்த தேர்தலில் இப்ப இந்த நிர்வாகிகள் கூட்டம் தான் இங்க வருகை இருந்திருக்க பகுதி செயலாளர், பேரூராட்சி செயலாளர், ஒன்றிய செயலாளர், எல்லா அணியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாருமே நீங்க இங்க வந்திருக்கீங்க. கட்சியில் உள்ள அடிப்படையில் உள்ள அனைவருக்கும் வந்திருக்கீங்க. நீங்க தான் அங்க போய் கிளையில இருந்து வேலை செய்ய போறீங்க. அதனால உங்களுக்கு இதை எடுத்து யார் சொல்றேன் அப்படின்னாக்கி, இந்த பூத்து கமிட்டியில 10 பேர் 9 பேர் இருக்காங்கன்னா நாம இடைத்தேர்தலில் என்ன வேலை செய்வோம்? இடைத்தேர்தலுக்கு போனா ஒரு 15 பேர் 20 பேர் கொண்டு போயிடுவோம். இங்கிறது ஒரு பூத்துக்கு ஒரு ஆளுக்கு 50 ஓட்டு பிரிச்சு கொடுப்போம். 50 ஓட்டுன்னா ஒரு 10 வீடு கூட வராது. ஒரு ஆளுக்கு ஒரு 10 வீடு கூட வராது. அந்த 10 வீட்டை ஒரு ஆளுக்கு ஒரு தினசரி போய் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். 10 வீட்டை சுத்தி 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 வரலாம். இப்படி நம்ம இடைத்தேர்தல் அந்த மாதிரி பார்ப்போம். அந்த வேலையை செய்யறது தான் இன்னைக்கு இந்த 3 வேலையும் நம்மளுக்கு தூண்டுதல். அதாவது அதை முறையா எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. நம்ம இடைத்தேர்தலில் போற எல்லாருமே அனுபவம் இருக்கும். எல்லாரும் கட்சி பழைய ஆளுங்க தான், எல்லாரும் நிர்வாகிகள் தான், எல்லாரும் வந்திருக்காங்க, எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இருந்தாலும் இன்னைக்கு தொழில்நுட்ப வசதியோடு ஐடி விங்குங்கிற தொழில்நுட்ப வசதி இன்னைக்கு இருக்கிற காரணத்தினால அவங்க ஒரு டெக்னிக்கலை நமக்கு லேசா ஒரு பட்டன் அடிச்சா எல்லாருக்கும் வர்ற மாதிரி ஒரு இது.
எல்லாம் நம்ம தபாலில் போடணும், அதை போடணும், அதை போன்ல சொல்லணும், அதை சொல்லணும். இது எல்லாரும் போன் வச்சிருக்கேன், எல்லாருக்கும் ஒரு நம்பரை தட்டினா எல்லாருக்குமே வந்துடும். என்னென்ன செய்யணும், என்ன செய்திருக்கு அப்படிங்கிறத. அதெல்லாம் அதுக்காக தான் முறையா இந்த ஐடி விங்க முறையா பயன்படுத்தணும், அப்பதான் இது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பொதுச் செயலாளர் அவர்கள் நினைச்சு தேர்வு செய்ததன் காரணமாக தான் இன்னைக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் 3 பேரை அனுப்பி இன்னைக்கு இந்த மாதிரியான கூட்டங்களை போட்டு ஒவ்வொரு 15 பூத்துக்கு ஒரு இடத்துல, 12 பூத்துக்கு ஒரு இடத்துல பண்ண சொல்லியிருக்காங்க. நாம வந்து இதை ஓட்டா மாத்தணும். ஒரு பூத்து இருக்கு, நம்ம இந்த இப்பவுமே நம்ம வேலை செய்யணும். ஒரு பூத்து இருக்கு, ஒரு பூத்துல 1000 ஓட்டுக்கு மேல இருக்கக்கூடாதுட்டாங்க. 1200 இருக்குலாம் ரெண்டா பிரிக்க சொல்லிட்டாங்க. இப்போ 900 ஓட்டு 1000 ஓட்டு இருக்குன்னா எப்படியாவது ஒரு 500 ஓட்டு நம்ம வாங்குற மாதிரி நீங்க வேலை செஞ்சா நம்ம தமிழ்நாடு முழுசும் வெற்றி தான், எல்லா தொகுதியும் வெற்றி தான். ஒவ்வொரு பூத்துலையும் ஒரு 500 ஓட்டு நம்ம எடுக்கிற மாதிரி நீங்க வேலை செய்யணும். ஏன்னா திமுக அப்புறம் எடுக்க போறா, அவங்க எல்லா கட்சியும் பிரிய போகுது. நம்ம ஒரு 500 ஓட்டு கண்டிப்பா எடுக்கணும். வீடு வீடா வீடு வீடா போய் நமக்கு எவ்வளவு ஓட்டு விழுது, வேற அந்த அடுத்த ஆளை நமக்கு எப்படி நம்ம பக்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் வீடுகளுக்கு போக போக எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
சரி நம்பரு
மகளிர் அணியை சேர்ந்தவங்களாம் நீங்க அதிகமாக அந்தந்த பகுதியில் நீங்க வேலை செய்யும் போது நம்ம எல்லாம் பெருக்கலாம்.
சொல்லு. இல்லை தானே இப்போ வாரேன், வீட்டுக்கு இந்த மீட்டிங்கில் தான் இருக்கேன். நீ இப்படியே பண்ணினா சரி, நேற்று போனேன் பண்ணேன், நேற்று போனேன் அப்படின்னு
இந்த கட்டம் நமக்கு மோசமான கட்டத்தில் இருக்கும். அந்த எப்படியாவது வெற்றி பெறணும், எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகணும், அதிமுக ஆட்சி அமைக்கணும்.
நேற்று
ஆட்சி அமைத்தா மட்டும்தான் எல்லாருக்குமே வாழும். நாம அவங்க அவங்க ஊர்ல எல்லாரும் வந்திருக்கீங்க. அவங்க அவங்க ஊர்ல திமுக காரனை நம்ம எப்படி எதிர்கொள்றோம்?
பண்ணிட்டாலும் நாலாயிரம் பண்ணி
திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால நமக்கு எவ்வளவு மரியாதை குறையா இருக்கு. நம்ம ஆளுங்கட்சியா இருந்தா நம்ம ஊர்ல எவ்வளவு மரியாதை நமக்கு இருக்கும். அதிகாரிகள் எப்படி மதிப்பான், போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி மதிப்பான், தாசில்தார் எப்படி மதிப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதை அனுபவிக்கிற யாரும் திமுக காரன் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப நம்ம ஆளுங்கட்சியா இருந்தா மட்டும்தான் எல்லாருக்குமே மரியாதை. இந்த மேடையில இருக்கிறவங்க எல்லாருனாலும் சரி எல்லாருக்குமே மரியாதை. அப்ப நம்ம கடுமையா உழைக்கணும். எடப்பாடியார் முதலமைச்சரா வரணுங்கிற எண்ணத்தை தவிர வேற எந்த சிந்தனையுமே வரக்கூடாது. நாங்கெல்லாம் முன்னால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாருனாக்கி எம்ஜிஆர் முதலமைச்சரா வரணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை தவிர யாருக்கும் கிடையாது.
சரி, நீ வா.
அப்போ பூத்து கமிட்டினாக்கி இப்படிலாம் போட்டு ஆளுகளை சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பூத்துல வந்து 200 பேர் வந்து குமிஞ்சிருவான். அந்த காலையிலே ஓட்டு போட 7 மணிக்கு போயாச்சுன்னா ராத்திரி பெட்டி தூக்கி 1 மணியோ 2 மணியோ அவன் வண்டியில ஏத்துன பிறகுதான் வெளியே போவான். ஏன்னா அவ்வளவு உறுத்தா இருப்பாங்க. இப்போ அந்த இதெல்லாம் போயிட்டு அதனாலதான் இவ்வளவு பூத்து கமிட்டியை போட்டு இவ்வளவு தூரம் இருக்க வேண்டியிருக்கு. அம்மா காலத்திலே ஓரளவு அதே மாதிரிதான் இருந்துச்சு. அம்மா முதலமைச்சர் வரணும்னாக்கா அம்மா முதலமைச்சர் வரணும், தொண்டர்கள் எல்லாருமே குமிஞ்சிரும். ஒவ்வொரு பூத்துலையும் போகவே மாட்டாங்க. இப்போ நாங்கெல்லாம் ரவுண்ட்ஸ் வாரம் பூத்துக்கு சில பூத்துல ஆளே இருக்க மாட்டேங்கிறீங்க. அது வட்ட செயலாளர்னாலும் சரி, பூத்து கமிட்டி போட்ட ஆளுனாலும் சரி, ஒன்றிய செயலாளர்னாலும் சரி, பகுதி செயலாளர்னாலும் சரி, நான் இப்பதான் சாப்பிட போனேம்மா, இப்பதான் நான் அங்க போனேன் அப்படிமா, இப்படி எல்லாரும் போய் சொல்றாங்கிறது தெரியும். நம்ம ரவுண்ட்ஸ் போகும்போது சரி நீ நாம பார்த்துக்கிட்டு தான் வரோம். வர்ற எலெக்ஷன்லாம் நீங்க அப்படி இருந்தீங்கன்னா நம்மளை இழந்த மாதிரி, நாம நம்மளை இழந்த மாதிரி. அதிமுக ஆட்சி பீடத்துல அமரணும், எடப்பாடியார் முதலமைச்சராக வரணும். எவ்வளவோ சோதனைக்கு இடையில தான் இன்னைக்கு பொதுச் செயலாளராக இருக்காரு. இல்லைன்னா இந்த கட்சி சின்ன பின்னமாகி அதிமுகங்கிறது இல்லாமலே போயிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்காப்போட கொண்டு வந்து இன்னைக்கு இந்த தேர்தலை நாம சந்திக்க இருக்கோம். இன்னைக்கு என்ன சொல்றான் எடப்பாடியார் பார்த்து, 10 தேர்தலில் தோல்வி, 9 தேர்தலில் தோல்வி, இவர் அதிமுக அழிக்க போறாரு, அதிமுக இதோட அழிக்குது அப்படின்னு நீங்க டிவியை திருப்பினா அவ்வளவு பேர் பேசுறதா தான் பேசுறான். யாருனாலும் சரி, நீங்க இப்ப டிவியை பாருங்க, அதைத்தான் பேசுறான். அதிமுக மட்டும்தான் எதனால அந்த டிவியில அந்த விவாத மேடை வச்சாச்சுன்னா அதிமுக எடப்பாடி, அதிமுக எடப்பாடி, வேற எந்த கட்சியும் பேச போறதில்ல. தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை தொட மாட்டாங்க. அதிமுக அழிக்கிறதுல அவ்வளவு குறியா எல்லா கட்சியும் இருக்கு. நம்ம இப்ப நம்மகிட்ட நம்ம இப்ப வெளியே இருக்கிற கட்சியில யாரு நம்மகிட்ட கூட்டணி வருவா, யார் கூட்டணி வரமாட்டாங்கிற சூழ்நிலை இருக்கு. அதனால சில கட்சிகளை நம்ம குறைச்சி பேச முடியாத நிலையில நாம இருக்கோம். நம்மள யாரும் சொன்னாலும் கூட நம்ம எந்த கட்சியும் விமர்சனம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோம். நம்ம கொஞ்சம் கடைசியில நம்ம எல்லாருமே நல்லா விமர்சனம் செய்யலாம். எல்லாத்துக்கும் மேல பகுதி செயலாளர், பேரூராட்சி செயலாளர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர், கிளை கழக செயலாளர், இந்த பூத்து கமிட்டியை மதிச்சு அவங்களுக்கு ஒரு உயிர் கொடுத்து, அவங்கள ஒரு இளைஞர்களை உயிர் கொடுத்து, ஏன் அப்படி சொல்லிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா, நான் 20 வயசுல 25 வயசுல செஞ்ச வேலையை இப்ப நான் பூத்து கமிட்டியில போய் படுத்து கிடக்க முடியுமா? காலை 7 மணில இருந்து 10 மணி வரைக்கும் நாங்கள் முன்னால படுத்து கிடப்போம். இப்ப எந்த யாராவது இருக்க முடியுமா? அப்ப நம்ம அதுக்கு இளைஞர்களை நம்ம பயன்படுத்துறோம். அதுதான் எடப்பாடியார் கொண்டு வந்திருக்க அந்த IT wing திட்டம். அந்த 10 இளைஞர்களை நம்ம ஒரு பூத்துல கொண்டு நிறுத்திட்டோம்னா அந்த பையன்கிட்டே அந்த விளையாட்டு விளையாடுற பையங்க, அந்த பையன் அந்த பையன் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருப்பாங்க, அவங்க அவங்களோட வந்துருவாங்க. நம்ம அந்த பூத்துக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் நம்ம ரவுண்ட்ஸ் போனாங்க எலெக்ஷன் அன்னைக்கு அவங்களாம் நிற்கணும். அது அந்த இளைஞர்கள் தான் நிற்பாங்க. நீ 10 மணி 11 மணிக்கெல்லாம் நம்ம காலி பண்ணிடுறோம். நான் எல்லாரையும் நான் சொல்றேன், எல்லாருமே யாருன்னு சொல்லலை, எல்லாருமே பூத்துல இருக்கிறது இல்லை. அதை அந்தந்த பகுதியில் உள்ள யாருமே கண்காணி இதுக்கு மேல நம்ம விட்டோம்னா போச்சு. நேற்று வரதுனால நடிகர்லாம் கூட்டத்தை கூடுது அப்படிங்காங்க, அழகா பேப்பர்லாம் எழுதியிருக்காங்க. எடப்பாடியார் ஒரு மாவட்டத்துக்கு போனா 6 பொதுக்கூட்டம் பேசுறாரு.
ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு கூட்டத்தை நான் தான் நிறைய கூட்டியிருக்கேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதுக்கும் பத்திரிகை எழுது. எந்த சேனலாக இருந்தாலும் சரி, நமக்குன்னு ஆதரவே கிடையாது. அந்த ஆதரவு வேணுங்கிறது தான் அந்த IT wing. இந்த IT wing மூலமா எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள், இந்த மாதிரி இதுகளெல்லாம் IT wing போட்டு நம்ம பொதுமக்கள் முதற்கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எல்லாரும் ஒரு கிளைக்கழகத்திலிருந்து எல்லாரும் பொதுமக்கள் வரைக்கும் நீங்க அந்த இதை IT wing மூலமா நீங்க இதை அனுப்பணும், உடனே உடனே அனுப்பணும். இன்னைக்கு எடப்பாடியார் அங்க இன்னைக்கு குன்னூர்ல அங்க பண்றாரு அப்படின்னாக்கி இன்னைக்கு அந்த கூட்டத்தை எடுத்து அனுப்பணும், என்ன பேசுறாருங்கிறத எடுத்து அனுப்பணும், யாருக்கு பொதுக்கூட்டம் அதிகமா இருக்குங்கிறத அனுப்பணும். ஏன்னா நமக்கு எந்த மீடியாவும் நமக்கு சப்போர்ட் பண்ண போறதில்லை. அதனால IT wing வேலை அதிகமா இருக்கு, அவங்க அதை தெளிவா செய்யணும். பூத்து கமிட்டியை பொறுத்தவரையில சில இடத்துல கரெக்டா இருக்கும், சில இடத்துல கொஞ்சம் அனுதாபிகளையும் நம்ம போட்டிருப்போம். சில இடத்துல அப்படி இப்படிமா இருக்கு, முஸ்லீம் அதிகமா இருப்பாங்க, கிறிஸ்டின் அதிகமா இருப்பாங்க. அந்த இதுல பூத்து கமிட்டி நம்ம சில இதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருப்போம், நம்ம அனுதாபிகளா பார்த்து போட்டிருப்போம். அவங்க எலெக்ஷன் மட்டும் வருவாங்க, மற்ற நேரம் வரவே மாட்டாங்க. அப்படி ஆளையும் நம்ம பூத்து கமிட்டியில போட்டு வச்சிருக்கோம் அட்ஜஸ்ட் பண்றதுக்காக. அதனால எல்லாருமே அந்தந்த ஒன்றிய செயலாளர், கிளைக்கழக செயலாளர், பேரூராட்சி செயலாளர், பகுதி செயலாளர்லாம் நீங்க இதுல கவனமா இருந்து இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நானும் கூடயே வருவேன். இதை நம்ம வெற்றிகரமா தூத்துக்குடி மாவட்டத்துல தூத்துக்குடி தொகுதி, திருச்செந்தூர் தொகுதி, சிறுவண்டூர் தொகுதி, இது மூணையும் வெற்றிகரமாக நாம முடிக்கணும்னு இந்த நேரத்தில் உங்களை கேட்டு, இவங்க பேசுறதுக்கு அப்புறம் ஏதாவது பேச வேண்டியது இருந்தால் நான் உங்கள்கிட்ட பேசுறேன்.
ஆலோசனை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொடுக்க வருகை புரிந்திருக்கும் இளைஞர்களின் எழுச்சி நாயகன். ஏன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் என்று சொல்கிறேன் என்றால், நான் அண்ணனை பார்க்க வரும்போதெல்லாம் அவர்களை இளைஞர்களின் எழுச்சி நாயகன் என்று சொல்கிறேன். அண்ணன் அவர்கள் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகளின் மனங்களை மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் மனங்களை வென்று கொண்டிருக்கிறார். 2026 ஜார்ஜ் கோட்டையில் எடப்பாடியார் அவர்கள் கொடியேற்றும் காலம் நிச்சயமாக வரும். எங்களை எல்லாம் அதேபோல் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் மாவட்ட கழக அவைத் தலைவர் அண்ணன் திரு திருப்பாற்கடல் அவர்களையும் திருப்பாற்கடல் அவர்களே, அதேபோல் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதி, திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி, தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி கழகத்தில் உள்ள அனைத்து ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், கிளை கழக செயலாளர்கள், அதேபோல் மகளிர் அணி நிர்வாகிகள்
இருக்காங்க. வந்து எங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுத்த மாதிரி இருந்துச்சு. நாங்களும் அவங்களோட.
எல்லாத்தையும் கூப்பிட்டு நாம ஒரு கூட்டம் போட போறோம். அந்த கூட்டத்துல என்ன சொல்லலாம் அப்படின்னா, திமுகவினுடைய திருட்டுக்களும் உருட்டுக்களும் சொல்லி ஒரு 10 திட்டங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. அதை நம்ம மக்கள்
சேர்ந்தவர்கள் அருமை தம்பி ஜெயவேலை எடுத்துக்கொண்டால் பெரிய பெருமாள் என்று அவர்களுடைய அப்பா தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர், யூனியன் சேர்மனாக அவர்கள் பதவி வகித்தவர்கள். அப்படி ஒரு வரலாறு உண்டு. அவர்களுடைய மகன்தான் அருமை தம்பி ஜெயவேல் அவர்கள். தென்காசி வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப செயலாளர் அன்பு சகோதரர் தம்பி மதன் அவர்கள், தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் முரளி கிருஷ்ணா அவர்களுடைய மருமகன் தான் மதன் அவர்கள். அப்படி எல்லாருமே கழக குடும்பத்தில் இருந்து வந்திருக்கின்றார்கள். தென்காசி வடக்கு மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் அசோகராஜ் அவர்களும் ஒரு கழக குடும்பத்திலிருந்து ஒரு வந்தவர்கள். ஆகையால் யாருமே தலைமையிலிருந்து அனுப்பியவர்கள் கழக குடும்ப அப்பா பொய்கை மாரியப்பன் என்று மாவட்ட துணை செயலர் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அவர்களுடைய மகன்தான் அசோகராஜ் அவர்கள். இப்படி கழக குடும்பத்திலிருந்து வந்தான் இந்த மூன்று பேரும் அவர்களுக்கு அந்த கழகத்தின் மேல் பற்று பாசம் உண்டு. எடப்பாடி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு இங்கே கழக பணிகளை பணியாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் நான் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், கழகத்தின் அனைத்து பிரிவை சேர்ந்த நிர்வாகிகள், கழக ஓட்டுநர் அணியினுடைய மாநில இணைச் செயலாளர் அருமையண்ணாச்சி பெருமாள் சாமி அவர்கள், கழக வழக்கறிஞர் பிரிவு துணைச் செயலாளர் பாண்டிச்சேரி தமிழ்நாடு பார் கவுன்சில் உறுப்பினர் பிரபு அவர்கள், தலைமை கழக பேச்சாளர் கருணாநிதி அவர்கள், மேலும் மாவட்ட கழக அவைத்தலைவர் திருப்பாற்கடல் அவர்களே, கழக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய இணைச் செயலாளர் ஆர்மநயினார் அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய துணைச் செயலாளர் கழக ஹென்றி அவர்களே, மத்திய கூட்டு வங்கியினுடைய தலைவரும் அண்ணா தொழிற்சங்க தலைவர் மற்றும் ஓட்டுநர் அணியுடைய மாவட்ட செயலாளர் திரு சுதாகர் அவர்களே, இளைஞர் பாசனுடைய செயலாளர் தன்ராஜ் அவர்களே, ஐடி விங்கினுடைய மாவட்ட செயலாளர் அருண் ஜெயக்குமார் அவர்களே மற்றும் வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவர்களே, மாவட்ட அம்மா பேரவையுடைய செயலாளர் விஜயகுமார் அவர்களே, மாவட்ட மகளிர் அணியைச் சேர்ந்த ஜூலியட் மாவட்ட செயலாளர் ஜூலியட் அவர்களே, மேலும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாவட்ட மகளிர் அணியினுடைய துணை இணை செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற இந்த அழைப்பை ஏற்று வருகை தந்து நமது தம்பிமார்கள் சொன்ன கருத்துக்களை எல்லாம் இங்கே எல்லோரும் நன்றாக கேட்டு இருக்கின்றீர்கள். எல்லா மாவட்டத்தையும் விட தூத்துக்குடி தெற்கு மாவட்டம், திருச்செந்தூர், தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம் 3 தொகுதிகளிலும் சிறப்பாக பணியாற்றினோம் என்பதை இந்த IT wing மூலமாக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கு தெரிவிக்கும் விதமாக உங்களுடைய ஒத்துழைப்பு இந்த 3 பேருக்கும் இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர், ஒவ்வொரு பகுதி செயலாளர், பேரூராட்சி செயலாளர்லாம் நீங்கள் அவர்களுக்கு துணையாக ஒவ்வொரு ஒன்றியத்திற்கு ஒருவர் இல்லை பெரிய ஒன்றியமாக இருந்தால் 1-2 பேர் அவர்களுக்கு அந்த IT wing நல்லா தெரிந்தவர்கள், அந்த செல்போனை நல்லா நோண்டிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க கிராமத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நமக்கு தெரியாதெல்லாம் சொன்ன மாதிரி இன்னைக்கு செல்லெல்லாம் நமக்கு வர்ற பூரா எடுக்க தெரியும், போட தெரியும். அதில் என்ன விஷயம் இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு யாருமே தெரியாது. 2 வயசு 3 வயசு பிள்ளைகளுக்கு அதை ஆப்ரேட் பண்ணுறது கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு அந்த அட்வான்ஸாக போயிட்டுருக்கு. அந்த மாதிரி நல்ல இளைஞர்களை அவங்களுக்கு துணையாக ஒவ்வொரு ஒன்றியம், பேரூராட்சி, பகுதி வாரியாக ஒவ்வொருவரை நீங்கள் எடுத்து அவர்களுக்கு மாவட்டங்களுக்கு கொடுத்து அவங்க கொடுத்துருவாங்க. அவங்களும் அடிக்கடி மாவட்டங்கள் அவர்களோட தொடர்பு வச்சு நம்ம சிறப்பாக இந்த IT wing அவர்களுக்கு துணையாக இருந்து இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளையும் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு நீங்கள் தயார். அவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். நீங்களெல்லாம் அந்த வேலையை திறமையாக செய்து எல்லா மாவட்டத்தை விட 3 சட்டமன்ற தொகுதிகளை நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நீங்கள் இதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, ஏனென்றால் இன்னைக்கு எடப்பாடியார் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரணுங்கிறது பொதுமக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் அதுக்கு நாம சும்மா வீட்டில் இருந்துட்டா போதாது, அந்த பூத்து கிளைக்கழகம் தான் அதுக்கு வேலை செய்யணும், ஓட்டா மாற்றணும். நம்ம அதில் ஒழுங்கா வேலை செய்யலைன்னா ஓட்டா மாறாது. அவங்க அவங்க பாட்டில் வீட்டில் இருந்துடுவாங்க. அது ஓட்டு போடாதவங்க எல்லாருமே நீங்கள் கொண்டு இது பண்ண சொல்லணும். இன்னைக்கு இந்த ஐடி விங்க தயார்படுத்தி இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மளை வெற்றி பெற கூடிய அளவுக்கு ஒரு நிலையை இன்னைக்கு பொதுச் செயலாளர் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு அது ஒரு பெரிய விஷயம். அவர்களுடைய மனசுல தோன்றுற இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த திட்டம் ஐடி விங்கு செயல்படுற இந்த திட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் நிறைவேறணும். இந்த அருமை தம்பிமார்கள் எல்லாம் உங்களுக்கு துணையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழைப்பை தர வேண்டும். இந்த ஐடி விங்கு என்பது இன்னைக்கு ஒரு புதிய முயற்சி. இன்னைக்கு ஒரு எல்லா உலகம் முழுசுமே இன்னைக்கு ஐடி விங்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பேப்பரே கிடையாது, எதை எடுத்தாலும் பேப்பரே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு பணம் மாத்துறது கூட அதனால மாத்திடுறாங்க. உங்களுக்கு பணத்தை உங்க செல்ல இருந்து இப்படி மாத்திருந்தா இந்த மாதிரிலாம் வந்துட்டு. அதனால எந்த ஒரு இந்த இதை விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த ஐடி விங்கு மூலமா தொண்டர்களுக்கு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிற வேலையை நன்கு தெரிந்தவர்களாக நீங்க என்ன செய்யணும், ஒரு ஒன்றியத்துக்கு ஒரு ஆளு, பேரூராட்சிக்கு ஒரு ஆளு, பகுதிக்கு ஒரு ஆளு நீங்க கொடுக்கணும், கண்டிப்பா கொடுக்கணும். ஒன்னோ ரெண்டோ மூணோ வேணாலும் தயார் பண்ணி வச்சுக்கிடுங்க, அது உங்களுக்கு லேசா இருக்கும். உங்களுக்கு வேலை லேசா இருக்கும். ஒன்றிய செயலாளர், பேரூராட்சி செயலாளர், பகுதி செயலாளருக்குலாம் வேலை லேசா இருக்கும். இதை வரைந்து இந்த மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அணி செயலாளர்கள் உங்களுக்கெல்லாம் ஒரு வேலை இல்லைன்னு நினைக்காதுங்க. உங்க பகுதியில என்னென்ன இருக்கோ அதை செய்ய மாட்டேங்க. ஆனா போட்டி போட்டு மேடையில மட்டும் வரிசையில போட்டாங்க வந்துடுறீங்க. ஆனா அந்த உங்க பகுதியில என்ன இருக்கு அப்படிங்கிறத நீங்க அதை எடுத்து நீங்க செய்யணும். நீங்களாவே எடுக்கணும். பகுதி செயலாளர் கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை, வட்ட செயலாளர் கூப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. உங்க பகுதிக்கு நீங்க பெரிய ஆளு, நீங்க மாவட்ட அளவுல பதவியில இருக்கீங்க. அவங்க நீங்க உங்க பகுதியில உள்ளதை நீங்க கையில எடுக்கணும். நாங்க சொல்லி சொல்லி செய்யக்கூடாது. அந்த மாதிரி செய்யும் போது இந்த சிறப்பா அந்த பணி முடிஞ்சிடும். அதனால யாராதானம் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகிகள் பதவி மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு வீட்டுல இருக்காம நீங்களும் ஒரு 8 மாசம் 9 மாசம் கடுமையா உழைச்சாச்சுன்னாக்கி எல்லாருக்கும் பலன். மேல மேல அதாவது தொண்டனா வரப்போறான் பஸ் ஏற யாரு இதுல இருக்கிற நீங்க தான் அதிகமா மேடையில இருக்கிறவங்க, இவங்க தான் வரப்போறாங்க. தொண்டை யாரும் வரப்போறாங்க? மெட்ராஸ் வந்து பலன் அனுபவிக்கிறதுக்கு நிறைய கோவம் வேற இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம போனை போட்டு பேசுறோம், தேடுறோம், போறோம், எல்லாம் இருக்கலாம். ஆனா மாவட்ட நிர்வாகிகள் அவங்க அவங்க அந்த ஏரியாவில எடுத்து வேலை செஞ்சுட்டா பிரச்சனையே கிடையாது. எல்லாத்துக்கும் மேல நம்ம ஒரே எண்ணம், எடப்பாடியார் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வரணும். அதுக்காக நம்ம கடுமையாக உழைக்கணும். இந்த ஐடி விங்க இன்னைக்கு நமக்கு தந்திருக்காங்க. அது ஒரு பெரிய தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம். எந்த இயக்கத்திலையும் ஐடி விங்கு அதிமுக தவிர சிறப்பாக செயல்படலை. இன்னைக்கு இந்த அளவுக்கு அனுப்பி வேலை செய்ய வச்சிருக்காங்கன்னா எடப்பாடியாரோட ஒரு தனியா ஒரு கலை தான் அவரோட சிந்தனையில உதிச்சிருக்கு. இதை வந்து நம்ம சிறப்பாக செயல்படுத்தும் போது கண்டிப்பாக வெற்றி நிச்சயம் என்பதை சொல்லி நீங்க வந்ததுக்கு உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாளும் நமதே. தருமம் உலகிலே
தென்காசி வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய செயலாளர் மதன் அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்கள்.
இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
தென்காசி வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு பொருளாளர் அசோக்ராஜ் அவர்களுக்கு மாவட்ட கழக செயலாளர் சால்வை அணிவிக்கிறார்கள்.
தாய் வழி வந்த தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை.